வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்வோம். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இதுதாங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. தனி வீடு, பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் உள்ளே பார்த்தாலே தெரியும், நல்லா லென்த்தியாக இருக்குது பாருங்கள். அதுமாதிரி அகலமும் நல்ல அகலம். மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸு, கார் பார்க்கிங் தாராளமாக இடம் இருக்குது. வங்கி ஏல விற்பனை, தனி வீடுங்க. மேற்கு தாம்பரம், ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுரடி, ஒரு கிரவுண்டுக்கு மேலேயே இருக்குது. கட்டப்பட்ட பகுதி வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு சதுரடிக்கு கட்டியிருக்காங்க. தரைத்தளம் ப்ளஸ் ரெண்டு மாடி இருக்குது. கார் பார்க்கு உண்டு. அஞ்சு படுக்கறைகள் இருக்குங்க. Five bedrooms. அது நார்த்து ஃபேஸிங், வடக்கு நோக்கிய சொத்து, வடக்கு பார்த்த வாசல் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி நாலு அடி சாலை, சூப்பர். இது நீங்கள் உடனடியாக வீட்டிற்குள் குடி போகலாம். நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கினீங்கன்னா இம்மீடியட்டாக அந்த வீட்டுக்கு நீங்கள் பால் காய்ச்சிட்டு உடனே வீட்டுக்கு குடி போயிடலாம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து ஒரு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சங்க. ஏழாம் தேதி வந்து பதினஞ்சு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வே வேணுங்கிறவங்க இம்மீடியட்டாக என்னை கூப்பிடுங்க. ஏன்னா ப்ராப்பர்ட்டி வந்து ஏலத்தில் போயிடும். ஒரு மா இந்த இன்னும் கொஞ்சம் ஒரு வாரம் தான் டைம் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் சீக்கிரம் கால் பண்ணுங்கள் சார். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு என்ற எண்ணிற்கு அழைக்கவும். சில நேரங்களில் சொத்து வந்து ஏலத்தில் போகாமல் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் சொத்து இருக்குதான்னு எங்கிட்ட கேட்கவும், உங்களுக்கு எந்த ஏரியாவில் சொத்து வேணுமோ அந்த ஏரியாவில் பதிஞ்சு வைங்க, வரும்போது உங்களுக்கு சொல்கிறோம். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.